Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட்டில் எப்போவுமே பொரியல் பச்சடின்னு ஒரே மாதிரி பண்ணி பண்ணி போர் அடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை தொகையில் அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சாதத்தோடையும் கலந்துக்கலாம், தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு பருப்பை லேசாக வறுத்து விடலாம். பருப்பு வறுபட ஆரம்பிக்கும் போதே இது கூட சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து விடலாம். இப்போ பருப்பு நல்லா பாதி அளவு வறுபட்ட உடனே இது கூட ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். பருப்பு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். அவ்வளோ வறுக்கும்போது பீட்ரூட்டும் கொஞ்சம் வதங்கிரும், பச்சை வாசனை இல்லாமல் வந்துடும். பருப்பு பாருங்கள் இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்த உடனே இப்போ இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காயாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணதாக இருந்தாலும் சரி, லேசாக ஒரு தடவை மட்டும் அப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். வானலி சூட்டுக்கு வதங்கினா போதும் கொத்தமல்லி தழை. சும்மா அப்படியே ரெண்டு திருப்பு திருப்பி விட்டுட்டு இப்போ எடுத்து வைக்கலாம், நல்லா ஆறட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கரண்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு பருப்பு ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் விட்டுட்டு இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து இந்த சட்னி மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையாக டேஸ்டியான beetrootchutney ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டில் சாதத்து கூட கலந்து சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது கூடவே karnatakastyle வெள்ளரிக்காயை வச்சு மோர்க்குழம்பு பண்ண போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த வெள்ளரிக்காயும் சரி மோர்க்குழம்பும் சரி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரொம்ப சுலபமாக அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். வாங்க இதுவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்த்தாம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ இது கூட அரைக்கப்பளவு கெட்டி தயிர் சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திப்பி திப்பியாக விழுதெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா அப்படியே நைஸாக வந்திருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணியை வேணுமோ அவ்வளோ அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாத்தையும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ பார்த்து அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச உடனே இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் பொரியட்டும். இப்போ இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை எடுத்து இது மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க. karnatakastyle அருமையான வெள்ளரிக்காய் தம்புலி ரெடி ஆயிடுச்சு. இதை பிளெயின் ரைஸில் கலந்து ஊற்றியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா வெரைட்டி ரைஸ் கூட தொட்டுட்டும் சாப்பிட்லாம். அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சாச்சு வெள்ளரிக்காய் மோர் குழம்பு. வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.